மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
அரசு ஊழியர்களை தாக்குவது, ஆபாசமாக திட்டுவது என்று அராஜகங்களில் ஈடுபடுகிறது திமுக என வானதி ஸ்ரீனிவாசன் குற்றச்சாட்டு. பெண் கிராம நிர்வாக அலுவலரை காலால் எட்டி உதைத்த திமுக மாவட்ட கவுன்சிலர் கைது கண் துடைப்பு நடவடிக்கையாக இருந்துவிடக்கூடாது. சட்டப்படி உரிய தண்டனை பெற்றுத்தர வேண்டும். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள ஆயத்தூர் கிராம வாக்குச்சாவடியில் தேர்தல் பணியில் ஈடுபட்டிருந்த அப்பகுதியின் கிராம நிர்வாக அலுவலர் சாந்தையை திமுக மாவட்ட கவுன்சிலர் ராஜீவ்காந்தி காலால் எட்டி உதைத்துள்ளார். தகாத வார்த்தைகளை கூறி அவமதித்துள்ளார். இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. தேர்தல் பணியில் ஈடுபட்டிருந்த அரசு ஊழியரையும் அதுவும் பெண் அரசு ஊழியரை தாக்கி அவமதித்தவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அனைத்து தரப்பிலும் இருந்து கண்டனங்கள் வலுத்த பிறகு அரசு ஊழியர்களிடம் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளதை உணர்ந்த காவல்துறை வேறு வழியின்றி திமுக கவுன்சிலர் ராஜீவ்காந்தியை கைது செய்துள்ளனர். அரசு ஊழியரையே காலால் எட்டி உதைக்கும் அளவிற்கு அதிகார போதையில் இருக்கும் திமுகவினர் சாதாரண பொதுமக்களிடம் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதை நினைக்கும் போதே அதிர்ச்சி அளிக்கிறது. எனவே கைது செய்ததோடு கடமை முடிந்துவிட்டதாக கருதாமல் அவருக்கு சட்டப்படி உரிய தண்டனையை பெற்றுத்தர வேண்டும். திமுக ஆட்சிக்கு வந்தாலோ அக்கட்சியினர் அரசு ஊழியர்களை தங்களது அடிமை என்று கருதுகிறார்கள். மீறி நியாயமாக செயல்படும் அரசு ஊழியர்களை தாக்குவது, ஆபாசமாக திட்டுவது என்று அராஜகங்களில் ஈடுபடுகின்றனர். இது திமுகவினரின் வழக்கமாக மாறிவிட்டது. திமுகவினரின் இந்த அத்துமீறல்களுக்கு, அராஜகங்களுக்கும் முடிவு கட்ட வேண்டும். மேலும் திமுக மாவட்ட கவுன்சிலர் ராஜீவ்காந்தி மீது எடுக்கப்படும் நடவடிக்கை இனி இதுபோன்ற தவறுகள் நடக்காமல் இருக்க முன் உதாரணமாக இருக்க வேண்டும் என்று அவர் பேசியுள்ளார்.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.